காலநிலை மாற்றம் சம்பந்தப்பட்ட பாரிஸ் உடன்படிக்கை, இந்த பாரிஸ் உடன்படிக்கையிலிருந்து அமெரிக்கா விலகி கொள்ளும் அப்படிங்கிறத அவரு அறிவித்திருக்கிறார். இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னா, அமெரிக்காவுக்கு உள்ளேயே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சம்பந்தமான சில நடவடிக்கைகள் ஏற்கனவே அமல்ல இருக்கு. அதையெல்லாம் கூட சிதைக்கக்கூடிய ஏற்பாடு இவருடைய இந்த அறிவிப்பினால நடக்கும். அதே போல இது யாருக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும்னா, ஆயில் லாபி, எண்ணெய் கம்பெனிகள், அவங்க வந்து விருப்பம் போல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எதுவும் இல்லைன்னா அவங்க விருப்பம் போல எண்ணெய் எடுப்பதற்கு எல்லாவற்றையும் இயற்கை வளங்களை சீரழிக்க முடியுங்கிற இடத்துலதான் கொண்டு வந்து நிறுத்தும். அடுத்தது வந்து சர்வதேச உறவுகள்ல ட்ரம்பினுடைய அரசாங்கம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா, நிச்சயமாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய அராஜகங்கள், ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் இவற்றை அதிகப்படுத்தக்கூடியதாகத்தான் அவருடைய ஆட்சி இருக்கும். இப்ப பல இடங்கள்ல பிரதேச ஒத்துழைப்புங்கிற பேர்ல அங்கங்க அஞ்சு நாடுகள், ஆறு நாடுகள், பத்து நாடுகள் சேர்ந்த குழுக்கள் இருக்கு. இப்ப பிரிக்ஸ் மாதிரியான அமைப்பு, இதை வந்து பல துருவ உலகம், மல்டிலேட்ரலிசம்னு நம்ம சொல்றோம். அதை சீரழிக்கக்கூடிய விதத்துல அமெரிக்காவினுடைய ஆதிபத்தியத்தை நிலைநாட்டக்கூடிய விதத்துலதான் அவருடைய நடவடிக்கைகள் சர்வதேச அரங்குல இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஜனவரி இருபது இருபத்தாறு வாரத்துக்கான தலையங்கம். தலையங்கத்தினுடைய தலைப்பு வந்து ட்ரம்ப்ஸ் புளூட்டோக்ராட்டிக் ரெஜிம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. புளூட்டோக்ரட்டி, புளூட்டோக்ரசி அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைக்கு வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள், எல்லா வளமும் மிக்கவர்கள், அவங்களால ஆக்கிரமிக்கப்பட்ட, அவர்களே எல்லா முடிவும் எடுக்கிற அப்படியான ஒரு ஆட்சி. அதனால வந்து ட்ரம்ப்போட இந்த ஆட்சியை வசதி படைத்தவர்கள் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஆட்சியாக நம்ம வந்து கணக்குல எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான விவரங்கள் வந்து இந்த தலையங்கத்துக்குள்ள அடங்கி இருக்கு. ஆஹ் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்றுக்கொண்டு அவர் வந்து ஆற்றிய உரை, அதே போல பதவியேற்ற பிறகு உடனடியாக நிறைய உத்தரவுகள், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ்ல அவர் வந்து சைன் பண்ணியிருக்காரு. அதாவது பதவியேற்று முதல் நாளே அவர் இதுல எல்லாம் சைன் பண்ணியிருக்காரு. அப்ப அதை பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல ட்ரம்ப் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், அதை செய்வேன், எல்லாம் பாசிட்டிவான விஷயம் இல்லை, எல்லாம் பிற்போக்கான விஷயம்தான். அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொன்னதையெல்லாம் அவர் நடத்தி காட்டுவார் அப்படிங்கிற அபாய அறிவிப்பாக தான் இந்த விஷயங்களை அவருடைய உரையும் சரி, அவர் கையெழுத்திட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த உத்தரவுகளும் சரி, அதுதான் காமிக்குது. அமெரிக்காவை மறுபடியும் நான் வந்து ஒரு பெருமை மிகு நாடாக மாற்றுவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு என்னெல்லாம் சொல்றாருன்னா, பனாமா கால்வாயை நாங்க வந்து டேக் ஓவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. பனாமா கால்வாய் வந்து இப்ப யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே பனாமாங்கிற ஒரு குட்டி நகரம், அது வந்து லத்தீன் அமெரிக்க கண்டத்துல இருக்கு. அது கையில பனாமா கால்வாய் மீதான கட்டுப்பாட்டை ஒப்படைச்சு பல வருஷம் ஆச்சு, பல பத்தாண்டுகள் ஆயிடுச்சு. இப்ப அதை வந்து நான் மீட்பேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. மெக்சிகோ வளைகுடான்னு நம்ம வந்து பாடப்புத்தகங்கள்ல படிச்சிருக்கோம். அந்த மெக்சிகோ வளைகுடாங்கிற பேரை அமெரிக்க வளைகுடா அப்படின்னு அவரு மாற்றி இருக்கிறார். அதனால இது வரைக்கும் அண்மை கால வரலாறுல எந்த அமெரிக்க அதிபரும் செய்ய துணியாத பல விஷயங்களை இவர் செய்வதாக சொல்லி இருக்கிறார், உத்தரவுகள்லையும் கையெழுத்திட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது எவ்வளவு அபாயகரமான விஷயங்கிறத பார்க்கணும். மெக்சிகோ அமெரிக்கா எல்லை, அந்த எல்லை பகுதியில அவசரகால நிலைய அவர் வந்து பிரகடனம் செய்திருக்கிறார். இராணுவத்தை அங்க நியமிச்சு மெக்சிகோ பகுதியிலிருந்து எல்லை கடந்து யாரும் புலம்பெயர்ந்து வந்துவிடக்கூடாது என்று தடுப்பதற்காக அவர் அந்த எல்லையில இராணுவத்தை நிறுத்தி இருக்கிறார். அடுத்தது வந்து இந்த புலம்பெயர் தொழிலாளிகள் அல்லது மற்றவர்களை தடுப்பதற்காக எந்த அளவுக்கு போயிருக்காருன்னு சொன்னா, இதுவரைக்கும் புலம்பெயர்ந்து வந்தவர்கள் வராதவர்கள் யாராக இருந்தாலும் அமெரிக்க மண்ணில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கு வந்து அமெரிக்க குடியுரிமை உண்டு. இப்ப அவர் என்ன சொல்லிட்டாரு, அமெரிக்க மண்ணில் பிறந்தால் ஆட்டோமேட்டிக்காக குடியுரிமை அப்படிங்கிறத நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அப்ப இதெல்லாம் நிறைய சிக்கலை ஏற்படுத்தும். அயலார் என்று சொல்லுகிற, அயலார்னா அயல் நாடாதான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு வகுப்பை சேர்ந்தவர்கள், இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர்கள், அவங்கள கூட எதிர்க்கக்கூடிய சில டைப் உண்டு. அதை வந்து நம்ம ஜெனோபோபியான்னு சொல்லுவோம். அந்த ஜெனோபோபியாவுக்கு பின்னால போகக்கூடிய அந்த வெறியர்களுடைய எண்ணிக்கை அல்லது அவர்களுடைய நடவடிக்கை ட்ரம்போட இந்த உத்தரவினால் ஊக்கப்படுத்தப்படும். தீவிரமான வலதுசாரிகளுக்கு தீனி போடக்கூடிய நடவடிக்கையாக இது மாறும் அப்படின்னு தலையங்கம் நம்மளை எச்சரிச்சிருக்கு. அப்புறம் ஒரு அடுத்த கட்ட உத்தரவுகள் என்ன அப்படின்னா, முக்கியமான காலநிலை மாற்றம் சம்பந்தப்பட்ட பாரிஸ் உடன்படிக்கை. இந்த பாரிஸ் உடன்படிக்கையிலிருந்து அமெரிக்கா விலகி கொள்ளும் அப்படிங்கிறத அவரு அறிவித்திருக்கிறார். இது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னா, அமெரிக்காவுக்கு உள்ளேயே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சம்பந்தமான சில நடவடிக்கைகள் ஏற்கனவே அமல்ல இருக்கு. அதையெல்லாம் கூட சிதைக்கக்கூடிய ஏற்பாடு இவருடைய இந்த அறிவிப்பினால நடக்கும். அதே போல இது யாருக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும்னா, ஆயில் லாபி, எண்ணெய் கம்பெனிகள், அவங்க வந்து விருப்பம் போல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எதுவும் இல்லைன்னா அவங்க விருப்பம் போல எண்ணெய் எடுப்பதற்கு எல்லாவற்றையும் இயற்கை வளங்களை சீரழிக்க முடியுங்கிற இடத்துலதான் கொண்டு வந்து நிறுத்தும். அடுத்தது இவர் உத்தரவு போட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு பின்னால அதையும் தாண்டி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இரண்டாவது முறையாக ட்ரம்பினுடைய பதவியேற்பு. இந்த பதவியேற்புல பங்கேற்றவர்கள் யாருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுல இந்த டெக் பில்லியனர்ஸ்னு சொல்லுவோம், தொழில்நுட்ப துறையில முன்னேறி பில்லியனர்களாக பல பல கோடீஸ்வரர்களாக மாறி இருக்கக்கூடியவர்கள். அதே போல சூப்பர் ரிச் என்று சொல்லக்கூடிய சூப்பர் பணக்காரர்கள். அவர் தான் வந்து அவங்க தான் ட்ரம்ப்போட இரண்டாவது முறையான பதவியேற்பு நிகழ்ச்சியில அரங்கத்தை நிறைத்தவர்களாக இருந்தார்கள். குறிப்பாக எலான் மஸ்க், அவர் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர். அவரும் இதர டாலர் கோடீஸ்வரர்களும் நிர்வாகத்திலேயே இடம்பெறுவார்கள் அப்படிங்கிற விவகாரம் நடந்திருக்கு. அதனாலதான் நம்ம வந்து இந்த ஆட்சியை ஆஹ் புளூட்டோக்ரசின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இவர்களை போன்றவர்கள் தான் நிர்வாகத்தை நிறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப பயங்கரமான விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப இவர்கள் தான் நிர்வாகத்தில் முன்னணி பங்கு வகிப்பார்கள்னா அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு பார்த்தா, சமூக நல நடவடிக்கைகளுக்கு அந்த செலவினங்களுக்கு அரசு ஒதுக்குகிற தொகை, அமெரிக்க அரசு அந்த நாட்டுல ஒதுக்குகிற தொகை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற நியாயமான அச்சம் பல பகுதி மக்கள் மத்தியில எழுந்திருக்கிறது. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வீண் செலவு அப்படின்னு அவங்க எதை சொல்லுவாங்கன்னா, ஏழைகளுக்கு அந்த மாதிரியான அடிப்படை வர்க்கங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய உதவிகளை வீண் செலவா தான் அவங்க பார்ப்பாங்க. இதுதான் நிர்வாகம், இப்படிதான் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும்னா அவங்க கொள்கை முடிவு அப்படிதான் இருக்கும். எனவே ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்கள் கூடுதலாக பாதிக்கப்படுவார்கள்ங்கிற நிலைமைக்கு தான் அது கொண்டு வந்து விடும். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு அதிகம் செலவழிப்பார்கள் அப்படின்னு சொன்னா கார்பரேட் நலன்களை பாதுகாக்கக்கூடிய விதத்துலதான் இவங்க பாலிசி டைரக்ஷனும் இருக்கும், இவங்க பட்ஜெட்டும் அப்படிதான் இருக்கும். அடுத்தது வந்து சர்வதேச உறவுகள்ல ட்ரம்பினுடைய அரசாங்கம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா, நிச்சயமாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய அராஜகங்கள், ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் இவற்றை அதிகப்படுத்தக்கூடியதாகத்தான் அவருடைய ஆட்சி இருக்கும். இப்ப பல இடங்கள்ல பிரதேச ஒத்துழைப்புங்கிற பேர்ல அங்கங்க அஞ்சு நாடுகள், ஆறு நாடுகள், பத்து நாடுகள் சேர்ந்த குழுக்கள் இருக்கு. இப்ப பிரிக்ஸ் மாதிரியான அமைப்பு, இதை வந்து பலதுருவ உலகம், மல்டிலேட்ரலிசம்னு நம்ம சொல்றோம். அதை சீரழிக்கக்கூடிய விதத்துல அமெரிக்காவினுடைய ஆதிபத்தியத்தை நிலைநாட்டக்கூடிய விதத்துலதான் அவருடைய நடவடிக்கைகள் சர்வதேச அரங்குல இருக்கும். அதே போல பிடிக்காத நாடுகள்னு சொன்னா அவர்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் அமெரிக்காவில இறக்குமதி ஆகும்போது அந்த இறக்குமதிக்கான வரிகளை அதிகப்படுத்துவது அப்படிங்கிற விஷயமும் நிச்சயமாக நம்ம பார்க்கலாம். அதனால அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய நலன்களுக்கு இன்னும் கூடுதலாக ஊக்கமளிக்கக்கூடிய விஷயங்கள், பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான் இவருடைய ஆட்சியில இருக்கும். அதே அதனால அயல்துறை கொள்கை என்பது ஒரு வலதுசாரி பிற்போக்குத்தனமான பாதை, அதுதான் வழக்கமா அமெரிக்கா போவது. அதை மீட்டெடுக்கக்கூடிய விதத்துல, பலப்படுத்தக்கூடிய விதத்துல தான் சர்வதேச உறவுகள் அப்படிங்கிறது ட்ரம்ப்போட ஆட்சியில இருக்கும். ட்ரம்ப் வந்து சில விஷயங்களை புதுசா பண்றாருன்னு நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா ஏற்கனவே இருந்த பைடன் நிர்வாகம் அதுவும் வந்து நீங்க சர்வதேச அளவுல பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து சொல்றோம், பாலஸ்தீனத்தின் மீது, காசா மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய போரை ஊக்குவிப்பது, அவர்களுக்கு ஆதரவாக இருப்பது, அவர்களுக்கு நிதி உதவி, ஆயுதங்கள் உட்பட செய்வது, இதெல்லாம் பைடன் நிர்வாகம் நடந்த போதும் இந்த விஷயங்கள் சர்வதேச அளவுல நடந்துகிட்டு இருந்தது. அதே போல ரஷ்யா உக்ரைன் அந்த மோதலை முழுவீச்சிலான யுத்தமாக மாற்றுவதற்கு பைடன் நிர்வாகம்தான் முயற்சி பண்ணிட்டு இருந்தது. ஆனால் அதே போல சீனாவை மட்டுப்படுத்த, சீனாவினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்த, சீனாவுக்கு எதிராக அந்த ஆசிய பசிபிக் பிராந்தியத்துல இந்தியா உள்பட பல நாடுகளை ஒன்றாக சேர்க்கக்கூடிய ஏற்பாடு அதுவும் வந்து பைடன் நிர்வாகத்துலதான் நடந்துகிட்டு இருந்தது. அதனால இப்ப ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய காம்போசிஷன் பாத்தீங்கன்னு சொன்னா பைடன் பின்பற்றிய இந்த கொள்கைகள் இன்னும் அதிதீவிரமாக பின்பற்றப்படும் அப்படிங்கிறதுக்கான ட்ரெண்டா தான் தெரியுது. லத்தீன் அமெரிக்க கண்டத்துல கியூபா, வெனிசுவேலா மாதிரியான நாடுகள்ல கூடுதலாக தலையீடு செய்வது, அதுல ஆட்சியில் இருக்கக்கூடிய இடதுசாரி சக்திகளை தனிமைப்படுத்த முயற்சிப்பது, அதை எதிர்த்து கலகங்களை உருவாக்குவது, மோதல்களை உருவாக்குவது, இந்த ட்ரெண்ட்ல தான் ட்ரம்ப்போட நிர்வாகம் போகும். இப்ப இந்த பின்னணியில இந்தியாவில Modi அரசு இந்த நிகழ்ச்சி போக்குகளை எப்படி பாக்குது அப்படின்னா, ஒன்னு ரெண்டு விஷயங்கள் என்ன செய்வார் அப்படின்னு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்தியாவில Modi யினுடைய அரசு. அதுல ஒண்ணு வந்து நம்ம இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள் அங்க அமெரிக்காவில இறக்குமதி ஆகும் போது அதுக்கான வரிகள், டாரிஃப் ஆன் இந்தியன் குட்ஸ், அது வந்து என்ன அப்படிங்கிறத என்ன முடிவெடுப்பார்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல விசா கொடுப்பது, அதுல நிறைய கட்டுப்பாடுகளை இந்த அரசு கொண்டு வருமா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ப்ரொசீஜரை இன்னும் நெருக்கடியாக மாற்றுமா அப்படிங்கிறத என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல இந்த புலம்பெயர்ந்தவர்களை வெளியே தள்ளுறதுங்கிறதான் ட்ரம்ப்போட கொள்கைன்னு சொன்னா, ஆவணங்கள் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய இந்தியர்கள் ஒரு பட்டியல் போட்டு வச்சதுல முதல் பட்டியல்லையே இருபதாயிரம் பேர் இந்தியர்கள் ஆவணமற்றவர்களாக அங்கே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. அதனால அந்த இருபதாயிரம் பேரை திருப்பி அனுப்பக்கூடிய ஏற்பாடு அப்படிங்கிறது நடக்கலாம். ஏன்னா அமெரிக்காவிற்குள் ஆவணம் இல்லாமல் அத்துமீறி சட்டவிரோதமாக நுழைந்தவர்கள்ங்கிற மாதிரி தான் அந்த பட்டியல்ங்கிறது இருக்கு. அப்ப அவங்களையெல்லாம் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புவதுங்கிறது இந்தியாவுக்கு, இந்திய பொருளாதாரத்துக்கு நெருக்கடியை உருவாக்கும். அதனால இதுல அமெரிக்கா என்ன முடிவெடுக்கும் என்று Modi அரசாங்கம் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஆஹ் அதனால என்ன பண்றாங்கன்னா, அப்படி நெருக்கடி இந்தியாவுக்கு வந்துவிடக் கூடாதுங்கிறதுனால Modi வந்து அமெரிக்காவின் நம்பகத்தன்மையுள்ள ஆஹ் சிநேகிதராக, ஒரு கூட்டாளியாக இந்தியா இருக்கிறதுங்கிறத நிரூபிப்பதற்கு பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அயல்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர் வந்து கடந்த சில வாரங்கள்ல இரண்டு முறை வாஷிங்டனுக்கு போயிட்டு வந்துட்டாரு. அதுல இரண்டாவது முறையாக போனதுங்கிறது ட்ரம்ப் பதவியேற்ற அந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக அவர் போனாரு. போன இடத்துல இந்த குவாட்னு சொல்லக்கூடிய நாற்கர கூட்டணி, இந்தியா உள்பட அமெரிக்கா உள்பட இருக்கக்கூடிய அந்த கூட்டணி, அந்த நாடுகளுடைய அயல்துறை அமைச்சர்கள் ஒன்றாக சேர்ந்து அமெரிக்காவினுடைய புதிய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அவரை வந்து சந்தித்து ஒரு கூட்டம் நடத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் பாவம் நம்ம ஜெய்சங்கர் உள்பட இவங்க பண்ணிக்கிட்டு இருந்தா, கடைசியில ட்ரம்ப்போட ஜே ஜேன்னு போட்டோ எடுத்து பயங்கரமா மீடியாக்கள்ல போனது யாரோட போட்டோன்னா முகேஷ் அம்பானி, நீதா அம்பானி, இவங்க ரெண்டு பேரும் ட்ரம்ப்போட சேர்ந்து எடுத்த போட்டோ தான் பயங்கரமா மீடியாவில சுற்றுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த பதவியேற்புக்கு முன்னால் ப்ரீ இனாகுரல் டின்னர்னு ஒண்ணு ஏற்பாடு பண்ணுவாங்க, அதுல இவங்க ரெண்டு பேரும் தான் போய் நின்றுருக்காங்க. அப்படின்னு சொன்னா அரசு அதிகாரிகளுக்கு கிடைக்காத முக்கியத்துவம், கோடிக்கணக்கில் காசு கொடுத்து இந்த டின்னர்ல எல்லாம் கலந்துக்கிறதுனா பயங்கர கோடிகள் வந்து பே பண்ணி டிக்கெட் வாங்கணும். அப்ப அதை வந்து அம்பானி குடும்பம் செய்திருக்கிறது. அதனால பணம் படைத்தவர்களுக்குத்தான் இந்த நிர்வாகம் என்பது இதன் மூலமாக கூட நிரூபிக்கப்படுவதாக நம்ம பார்க்கலாம். இந்த நேரத்துல இந்திய அரசுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஆலோசனை என்னன்னா, ட்ரம்ப் இப்படி முடி முடிவெடுப்பாரா அப்படி முடிவெடுப்பாரா அப்படின்னு காத்து கிடந்து அவர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு தகுந்தாற் போல நடக்க வேண்டும் என்று நினைப்பதை விட, நீங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக, கூட்டாளியாக அமெரிக்காவுக்கு அமெரிக்காவோடு இந்தியா இருப்பது தேவையா? அதை கைவிட்டு ஒரு சுதந்திரமான அயல்துறை கொள்கை, ஒரு கேந்திரமான இராணுவ உறவுகள்ல அமெரிக்கா சார்போட அப்படியே போய் ஐக்கியமாகாம ஒரு நிலை எடுப்பது, சுயேட்சையான நிலை எடுப்பது, அந்த இடத்துக்கு வந்தாதான் அமெரிக்கா செய்யக்கூடிய இந்த மாதிரியான செயல்களை எல்லாம் நம்ம கேள்வி கேட்க முடியும். அதற்கு எதிர்த்து நம்ம வந்து நம்முடைய நிலைப்பாட்டை சொல்ல முடியும். இந்திய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவது அப்படிங்கிறதும் அதுல நம்ம சொல்ல வேண்டி இருக்கு. ஏன்னா இதுக்கு முந்தின தலையங்கம் கூட இந்திய பொருளாதாரம் எப்படி மந்த நிலை அடைந்து வருகிறதுங்கிறதுக்கு நிறைய புள்ளி விவரங்களோட நம்ம அந்த தலையங்கத்தை சொல்லியிருக்கோம். அதனால இந்த மாதிரியான சூழல்ல நம்முடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்தி அயல்துறை கொள்கையில ஒரு சுயேட்சையான நிலைப்பாட்டை எடுப்பதுதான் இந்த ட்ரம்ப் நிர்வாகத்தை இந்தியா சந்திப்பதற்கு ஏதுவாக அமையும் அப்படிங்கிற ஆலோசனையை சொல்வதாக இந்த தலையங்கம் அமைந்திருக்கிறது.